காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 72. அருள்கவி இரு பொருளில். சாதாரண மனுஷ கவிகளுக்கும் மகான்கள் கவிகளாக இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. ஆச்சாரியால், ஞானசம்பந்தர், நம்மாழ்வார், சதாசிவ பிரம்மேந்திராள் மாதிரியானவர்களிடம் கவிதையோடு அருளும் சேர்ந்திருக்கிறது. ஒரு கவிக்கு ஈஸ்வரன் தூண்டிவிட்ட இன்ஸ்பிரேஷனில் கவிதை பிறந்தால் அதை அருட்கவி என்று சொல்கிறோம். இந்த இடத்தில் கவிதையை கவி தன்னுடைய புத்தி, கல்பனா சக்தி, அனுபவம் ஆகியதுகளை கொண்டு பண்ணவில்லை. அவனுக்கு ஈஸ்வரன் பண்ணிய அருளால் தன்னுடைய சொந்த புத்தி, யுக்தி, அனுபவங்களுக்கும் அதீதமாக கவிதை பண்ணிவிட்டான் என்று அர்த்தம். மகான்களுடைய கவிதை இன்னொரு அர்த்தத்திலும் என்று சொல்லணும், அருட்கவியாக இருக்கிறது. எப்படி என்றால் அந்த கவிதையே அதை படிக்கிறவர்களுக்கு கவிதா ரசத்தை கொடுப்பதோடு அருளையும் வழங்கி அனுகிரகம் பண்ணுகிறது. பொதுவாக அருட்கவி என்பது கவிக்கு அருள் சக்தி கிடைத்து பாடினதை காட்டுகிறதென்றால், மகான்களுடைய அருட்கவிகளோ படிக்கிற பேருக்கு அருள் சக்தியை ஊட்டுவதாக இருக்கிறது. இவற்றை செய்த பெரியவர்கள் அனுபவ ஆனந்த நிலையில் தங்களை மறந்து பாடினதால் இவை ஈசன் அருளில் இன்ஸ்பயர்டான பாடிய அருள்கவிதான். எனது உரை தனது உரையாக என்றே சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். ஆச்சாரியாலும் சௌந்தரியலகரியை முடிக்கும்போது துவதீயாபி வாக்பி தவ ஜனனி வாசாம் ஸ்துதிரியம், அம்மா உன்னுடையதே ஆன வாக்குகளால் ஆன இந்த உன் ஸ்தோத்திரம் என்கிறார். இவ்விதத்தில் அருள் கவியாக இருப்பதோடு இவற்றை செய்த மகான்களே அனுகிரகமயமான அருளாளர்களாக இருப்பதால் இந்த ஸ்தோத்திரங்கள் அருளால் பிறந்த கவியாக மட்டுமில்லாமல் நமக்கு அருளை செய்கிற கவியாகவும் இருக்கின்றன. இந்த அருளாளர்கள் கவிதை பண்ண வேண்டும் என்பதே இல்லை. அருளையே நேராக வழங்கத் தெரிந்த பிறகு அருளை தர வழியாக இருக்கிற கவிதையை பண்ண வேண்டும் என்பதில்லை அல்லவா? ஆனாலும் ஏன் கவிதை எழுதினார்கள் என்றால் அவர்களை நேரில் தரிசனம் செய்கிறவர்களுக்குத்தானே நான் சொன்ன அந்த அருள் கிட்டும். சரீரம் போனாலும் அவர்கள் எப்போதும் சூக்ஷ்மமாக அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றாலும் நம் மாதிரி ஜனங்களால் அதை கிரகிக்க முடியவில்லையே. பரமாத்மாவை கூட நாம் ஒரு ரூபத்தில் தானே பாவிக்க முடிகிறது. ஆச்சாரியாளையும் சம்பந்தமூர்த்தி சுவாமிகளையும் நேரில் தரிசனம் பண்ணினவர்கள் தரிசன மாத்திரத்திலேயே அருள் பெற்றிருப்பார்கள். ஆனால் அந்த தரிசனம் சாஸ்வதமாக இல்லையே. ஆச்சாரியாள் தரிசனம் லோகத்துக்கு 32 வருஷங்கள் தான் கிடைத்தது. சம்பந்தர் தரிசனமோ அதிலேயும் பாதிதான். தங்களுடைய சரீரம் விழுந்த அப்புறம் வரப்போகிற ஜனங்களையும் விட்டுவிடக்கூடாது என்ற கருணையால் தான் அவர்களை போன்ற மகான்கள் தங்களுடைய அருளையெல்லாம் திரட்டி அடக்கி அடைத்து வாக்காக்கி ஸ்தோத்திரங்களும் கீர்த்தனங்களும் பாடி வைத்திருக்கிறார்கள்.
அவை பின்னால் வருகிற எத்தனையோ தலைமுறைகளுக்கும் சாஸ்வதமாக அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கின்றன. அதாவது ஈஸ்வர அனுகிரகத்தை அந்த மகான்களுடைய அனுகிரகத்தின் மூலம் பெற்றுத் தருகின்றன. சௌந்தர்யலஹரி வழியாக ஆச்சாரியாளின் அருள் லஹரியை பெறுகிறோம். இப்படி சொல்லும்போது இன்னொன்றும் அர்த்தமாகிறது. ஆச்சாரியாள் அருள்மூர்த்தி, கருணாலயம் என்றபடி அருளே உருவான மூர்த்தி. அதனால் அவருடைய அருளை பெறுவது என்பது அவருடைய மூர்த்தியையே தரிசனம் பண்ணுவதுமாகி விடுகிறது. ஆனபடியால் இந்த ஸ்துதி வழியாக அவர் அம்பாளை நமக்கு தரிசனம் பண்ணி வைப்பது மாத்திரமில்லை, தாமும் தரிசனம் தந்து விடுகிறார் என்று ஆகிறது. கடைசியில் அவள் யார், அவர் யார், ஒன்றுதான். ஆக பாஞ்ச பௌதீகமான சரீரத்தில் ஆச்சாரியாள் என்று இருந்தவரின் தரிசனம் லோகத்துக்கு 32 வருஷம்தான் கிடைத்ததென்றாலும் அனுகிரக ரூபத்தை சாப்த, அதாவது ஒலி ரூபமாக்கி அவர் எடுத்துக்கொண்டுள்ள சௌந்தர்யலகரி என்ற சரீரத்தில் அவர் தரிசனம் உலகம் உள்ள அளவும் அழியாதபடி கிடைப்பதாக ஆகியிருக்கிறது. அருளை தருகிற அருட்கவிதை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லணும். பக்தியோடு கூட எந்த ஸ்தோத்திரத்தை சொன்னாலும், ஏன் உளறி கொட்டினாலும் கூட பகவானுடைய அருள் கிடைத்துவிடும். ஆனால் அப்படிப்பட்ட பக்தி உண்டாவதுதான் கஷ்டமாயிருக்கிறது. இந்த இடத்தில்தான் அனுகிரக சக்தி உள்ள அருட்கவிதைகள் நமக்கு ரொம்பவும் சகாயம் செய்கின்றன. என்னவென்றால் அந்த கவிதைகளே அவற்றை படிக்கிற பேருக்கு பக்தி பாவத்தையும் ஊட்டிவிடுகின்றன. அப்பர் தேவாரம் என்றால் அவர் உருகி உருகி சொல்லியிருக்கிற வார்த்தைகளை நாம் சொல்கிற போதே அவை நம்மையும் உருக்கி பக்தி ரசத்தை ஊட்டிவிடுகின்றன. சௌந்தர்யலகரியில் உருக்கம் ஜாஸ்தி என்று சொல்ல முடியாது. அது காவிய ரசங்களாலேயே நம் சித்தத்தை ஆகர்ஷித்து அம்பாளிடம் ஈடுபடுத்தி பக்தி ரசத்தை ஊட்டிவிடுகிறது. அருட்கவியில் இன்னொரு தினுசு. இங்கே கவி என்பதை கவிதை என்ற அர்த்தத்தில் சொல்கிறேன். சம்ஸ்கிருதத்தில் கவி என்றால் கவிதை பண்ணும் ஆசாமியைத்தான் குறிக்கும். அவன் பண்ணுவது காவியம் அல்லது கவிதை. தமிழில் பண்ணுகிற ஆசாமி பண்ணப்படும் செய்யுள் இரண்டையும் கவி என்று சொல்கிறோம். பண்ணுகிறவனே இப்படி வாக்ரூபம் எடுத்துக்கொண்டு விட்டான் என்கிற மாதிரி. அருட்கவியில் ஒரு தினுசை பற்றி சொல்ல வந்தேன். அதாவது நமக்கு போதிய பக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி கேள்வி இல்லை. அது எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நம் பக்தியை வைத்து அந்த கவிதை நமக்கு அனுகிரக பலன் தருவது அல்லது நமக்கு பக்தியையும் அதுவே உண்டாக்கி அருள் தருவது என்றெல்லாம் இல்லாமல் தன்னுடைய சப்த விசேஷத்தாலேயே சொல்கிறவருக்கு அருளை பெற்று தந்து விடுவதாக ஒரு தினுசு உண்டு. நம்முடைய பக்தியை பொறுத்ததாக இல்லாமல் அந்த கவிதைகளின் சப்தங்களுக்கே திவ்ய சக்தி இருக்கும். நமக்கு விசேஷமாக பக்தி இருக்க வேண்டும் என்றில்லை. அந்த கவிதைக்கும் அர்த்தபாவம், உருக்கம், காவியரசம் விசேஷமாக இருக்கணும் என்று இல்லை. ஆனாலும் கூட அந்த வார்த்தைகளின் ஒலிக்கே உள்ள சிறப்பால் அருளை கட்டி பிடித்து கொண்டு வந்து கொடுத்துவிட முடியும். மந்திர சக்தி என்பது அதுதான். மந்திரமயமான இப்படிப்பட்ட வாக்குகளை நாம் உணர்ச்சியே இல்லாமல் அர்த்தமே தெரியாமல் சொன்னாலும் திருப்பி திருப்பி சொல்லி ஜபம் என்று பண்ணிவிட்டோமானால் அதன் சப்தங்களே அவற்றில் உள்ள திவ்ய சக்தியால் பலவித அனுகிரகங்களை பண்ணிவிடும். அநேக மகான்களுடைய அநேக ஸ்துதிகளில் அர்த்தபாவம், காவியரசம், மனசின் உருக்கம் முதலானவற்றோடு கூடவே இப்படிப்பட்ட மந்திர சப்த விசேஷமும் சேர்ந்திருக்கிறது. சில சமயங்களில் அவர்களுடைய ஸ்துதிகளில் அர்த்த விசேஷத்தால் உத்தமமானது வேறே, சப்த விசேஷத்தால் அருளை தந்து மந்திரமயமாயிருப்பது வேறே என்று இருப்பதையும் பார்க்கிறோம். ஆச்சாரியாளின் ஸ்துதிகளில் அர்த்த விசேஷத்தில் குறைந்ததாக எதுவும் கிடையாது. அத்தனையுமே ரத்ன சுரங்கம். சாதாமணி, இமிட்டேஷன் கல்லு எதுவுமே கிடையாது. அப்படி இருப்பதோடு கூட பொன்மலர் நாற்றமுடைத்து என்று பிரதி ஸ்லோகத்துக்கும் சப்த விசேஷத்தாலேயே மந்திர சக்தியும் இருப்பதாக இரண்டு ஸ்தோத்திரங்களை பெரியவர்கள் எடுத்திருக்கிறார்கள். முன்னையே சொன்னேன், ஒன்று சுப்பிரமணிய புஜங்கம், இன்னொன்று சௌந்தரியலகரிதான். மந்திர சாஸ்திரமாகவே உள்ள முதல் 41 ஸ்லோகத்துக்கு மாத்திரமில்லாமல் 100 ஸ்லோகத்துக்குமே மந்திர சக்தி இருக்கிறது. பின்பாதியான அம்பாளுடைய ஸ்வரூப வர்ணனை ஸ்லோகங்களும் கூட ஒலி சிறப்பாலேயே திவ்ய சக்தியை கிரகித்து மந்திர மகிமையும் வாய்ந்தவையாக இருக்கின்றன. அந்த ஸ்லோகங்களிலும் ஒவ்வொன்றையும் ஜபம் பண்ணினால் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அப்படி பண்ணி எத்தனையோ பேர் எத்தனையோ பரம்பரையாக பலன் பெற்றும் வந்திருக்கிறார்கள். குருமுகமாக அந்தரங்கமாக தெரிந்து கொண்டு அனுஷ்டானம் பண்ண வேண்டிய விஷயம். பக்தி ஸ்துதி கவிதை என்கிற ரீதியில் யாரும் படித்து பயன் பெறலாம். ஆனால் அதையே மந்திர சாஸ்திரம் என்று வைத்துக்கொண்டு பயன் பெற வேண்டும் என்கிறபோது ஆச்சாரிய முகமாக அதற்கான நியமங்களோடு தான் அனுஷ்டிக்க வேண்டும். நாம் அம்பாளிடம் நீங்காத நிஜ பக்தி வேண்டும் என்ற ஒரு பலனை உத்தேசித்து பாராயணம் செய்தாலே போதும். பாக்கி பலனெல்லாம் அதற்குள்ளே வந்துவிடும். அவளே தருவாள். அப்படி வராவிட்டாலும் அவள் தராவிட்டாலும் கவலைப்பட தோன்றாது. பக்தி நிஜமாக ஏற்பட்டுவிட்டால் வேறெந்த பலனையும் எதிர்பார்க்க தோன்றாது. சிவன், விஷ்ணு, அம்பாள் முதலான எல்லா தெய்வங்களையும் பற்றி நம்முடைய ஆச்சாரியால் பண்ணியிருக்கும் எல்லா ஸ்துதிகளுமே நான் சொன்ன இரண்டு அர்த்தங்களிலும் அருட்கவிகளாகும். அம்பாள் பரமாக சௌந்தரியலகரியின் முதல் பாகமான ஆனந்தலகரி தவிர இன்னொரு ஆனந்தலகரியும் முழு ஸ்தோத்திரமாக பண்ணியிருக்கிறார். இன்னும் தேவி புஜங்கம், திரிபுரசுந்தரி மானச பூஜா ஸ்தோத்திரம், திரிபுரசுந்தரி சதுஷ்ஷஷ்டி உபசார பூஜா ஸ்தோத்திரம், திரிபுரசுந்தரி வேதபாத ஸ்தவம் முதலான பெரிய ஸ்தோத்திரங்களும் அன்னபூர்ணாஷ்டகம், அம்பாஷ்டகம், பவானி புஜங்கம் முதலான சின்ன ஸ்தோத்திரங்களும் அம்பாள் மேல் செய்திருக்கிறார். மதுரை மீனாட்சி, ஸ்ருங்கேரி சாரதாம்பா, ஸ்ரீசைலம் க்ஷேத்திரமூர்த்திகள் மேலும் ஸ்தோத்திரம் செய்திருக்கிறார்.
ஆச்சாரியாளுடைய சிவாபராத க்ஷமாபன ஸ்தோத்திரம் மாதிரியே நம்முடைய அபராதங்களை அம்பாளிடம் சொல்லி மன்னிப்பு கேட்பதாக காளி ஸ்துதி என்று ஒன்று, காளியபரதா பஞ்சன ஸ்தோத்திரம் என்றும் அதற்கு பெயர் சொல்கிறார்கள். அப்படி ஒரு ஸ்தோத்திரம் சாக்தத்துக்கு பேர் போன பெங்காலில் ஆச்சாரியாள் பண்ணியதாக விஷயஜர்களும் சொல்லி பாராயணம் பண்ணுகிறார்கள். பல தேவதைகளின் மேல் நூற்றுக்கணக்கில் ஆச்சாரியாள் ஸ்தோத்திரங்கள் பண்ணியிருந்தாலும் அதற்கெல்லாம் டாப்பாக சௌந்தர்யலகரியைத்தான் லோகம் கொண்டாடி வந்திருக்கிறது. ஆச்சாரியாளின் அஷ்டோத்தரத்திலேயே சௌந்தர்யலகரி முக்கிய பகு ஸ்தோத்திர விதாயகாய நம, அதாவது சௌந்தர்யலகரியை முக்கியமாக கொண்ட அநேக துதிகளை அளித்தவருக்கு நமஸ்காரம் என்று இதைத்தான் அவருடைய முக்கியமான துதி நூலாக சொல்லியிருக்கிறது. மற்ற எந்த ஸ்தோத்திரம் பற்றியும் அதில் ரெஃபரன்ஸ் இல்லை. முன்னையே இருந்த மூல நூல்களுக்கு விளக்க உரையாக அவர் எழுதிய பாஷ்ய கிரந்தங்களில் பிரம்மசூத்திர பாஷ்யமும் வேதாந்தத்தில் அவரே ஒரிஜினலாக செய்த பிரகரண கிரந்தங்கள் என்பதில் விவேக சூடாமணியும் சூடாமணியாக இருக்கிற மாதிரி அவர் செய்த பக்தி ஸ்துதிகளில் மிக உயர்ந்த இடம் சௌந்தர்யலகரிக்கே இருக்கிறது. அவரவர் அனுபவம், பக்குவம், படிப்பு, பண்பு, வாழ்க்கை நிலை ஆகியவற்றை பொறுத்து சௌந்தர்யலகரி மாதிரியான உசந்த நூல்களுக்கு ஏராளமான உள்ளர்த்தங்கள் தோன்றும். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ தோன்றி இருக்கிறது, இனிமேலும் தோன்றும். இதோடு முடிந்துவிட்டது என்று சொல்ல முடியாமல் புது புது சாயைகள் தோன்றிக்கொண்டே இருக்கும். தோண்ட தோண்ட ஊற்று ஜலம் வந்து கொண்டே இருக்கிற மாதிரி. இப்போது நான் எனக்கு தோன்றுகிற அர்த்தத்தை சொல்வதால் இதோடு முடிந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. இன்னும் ஆழ ஆழ தோண்டிக்கொண்டே முழுகிக்கொண்டே போகிறவர்களுக்கு இன்னும் என்னென்ன ரத்தினங்கள் முத்துக்கள் கிடைக்குமோ. அம்பாள் கிருபையில் உங்களில் யாராவது ஒருத்தரோ பல பேரோ அப்படி கொண்டு வந்து கொடுத்தால் அதுவே எனக்கு பெரிய ரத்னாபிஷேகம், முக்தாபிஷேகம்.